Hi friends, welcome to RSD Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இல்லத்தரசங்களுக்கு இந்த மழை காலத்துக்கு தேவையான டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுனால நமக்கு வந்து சளி பிடிக்கும். இனிமேல் வந்து அந்த கவலையே இல்லைங்க. ஒரு துளி தண்ணி கூட நம்ம கையில் உடம்புல படாமல் நம்ம எப்படி வந்து பாத்திரத்தை தேய்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி நம்ம பிரியாணி அரிசியோ இல்லை பச்சை அரிசி இல்லை நம்ம சாப்பாட்டு அரிசி ஏதாவது நம்ம வாங்கும்போது அதிகமாக வாங்கி வச்சிட்டோம்னா இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா ஈரப்பதமாகி நமக்கு வந்து அது வந்து வண்டு வச்சிரும். அப்படின்னா ஒரு மாதிரி புழு வந்துடுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இதை வந்து காம்பு இல்லாமல் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் காஞ்ச மிளகா அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரியாணி எல்லாம் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இது மாதிரி போட்டு வைக்கும் போது நமக்கு வண்டு பூச்சி எதுவும் வராது. இது பார்த்திங்கன்னா அரிசி கொண்டு இல்லைங்க, உளுந்து பருப்பு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த உளுந்து பருப்பெல்லாம் நீங்கள் போட்டு வைக்கும் போது நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக நம்ம வந்து அடுப்பில் வந்து கடாயில் கொஞ்சமாக வறுத்துட்டு நீங்கள் கூட எடுத்து வைக்கலாம். அப்போ நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அதிக குவான்டிட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது நீங்கள் மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி மசாலா ஐட்டம்லாம் என்ன ஆகும்னா நமக்கு ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஈரப்பதத்தினால நமக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். இல்லைன்னா வந்து வண்டு வரத்துக்கான சான்ஸும் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். நான் வந்து ஃபுல் குவான்டிட்டி நம்ம போட்டு வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லாயிருக்குங்க. இது மாதிரி நீங்கள் எல்லா மசாலா ஐட்டத்துலேயும் இது மாதிரி உப்பு லைட்டாக நீங்கள் கலந்து வைக்கும் போது நமக்கு இந்த மழை காலத்துக்கு எந்த வித வண்டு பூச்சி எதுவும் வராது. நல்லா டைட்டாக மூடி வைங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா சில டைமில் நமுத்துடும். இது மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வைங்க. அதுக்கு முன்னாடி கீழே வந்து கொஞ்சமாக நான் அரிசி போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நீங்கள் இந்த பிஸ்கெட்டை வைக்கும் போது நமக்கு நல்லா முறுமுறுனே இருக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த பிஸ்கெட் வந்து கொஞ்சம் நமுத்துருச்சு அப்படின்னும் போது நம்ம வந்து தோசை ஊற்றிட்டு தோசை தவா சூடாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து லைட்டாக நீங்கள் வச்சு எடுத்தாலே நல்லாவே நமக்கு முறுமுறுத்தன்மை திருப்பி வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்துக்கு இந்த டிப்ஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி நட்ஸ் எல்லாம் வாங்குவோம் இல்லையா, வாங்கும் போது நம்ம கவரில் வச்சுருப்போம், இல்லை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது ஒரு மாதிரி வந்து ஈரப்பதமாகி நமுத்து போயிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கும்போது கொஞ்சமாக அதில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து போட்டு வச்சோன்னா நமக்கு வந்து அந்த நட்ஸ்லாம் வந்து முறுமுறுனே இருக்கும். நமுத்து போன ஒரு ஃபீல் வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய tips and tricks நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரவையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் ஒரு மாதிரி வந்து வெள்ளை கலரில் வந்து ஒரு புழு இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவை வாங்கும் போதே நல்லா வறுத்துட்டு நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் போட்டு வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு ரவை கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆறுனதும் நீங்கள் இது மாதிரி ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மழை காலத்தில் எங்கேயாவது ஒரு சின்ன இடத்துல வந்து தண்ணியோ ஏதோ இருந்துச்சுன்னா உடனே அங்கே வந்து நமக்கு கொசுவும் ஈ இல்லைன்னா வந்து இந்த குட்டி குட்டி கொசுவில் வந்துடும் இல்லையா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக லெமன், பாதி லெமன் அப்படியே நான் போட்டுடுறேங்க. போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கும் போது நல்லா நமக்கு ஸ்மெல் வருதுங்க. இந்த ஸ்மெல்லுக்கே பார்த்தீங்கன்னா இந்த கொசு கரப்பாம்பூச்சிலாம் கூட வராதுங்க. பல்லி கூட இந்த ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஆற வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டவ் வந்து நமக்கு சூடாக இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் இந்த லைட்டர் வந்து நம்ம இதில் வைக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் இந்த லைட்டர்லாம் நமக்கு ஒழுங்காக வேலை செய்யாது. அந்த நேரத்தில் இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பாத்திரத்தை இறக்கிட்டு வைக்கும் போது அந்த பர்னர் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். அப்போது நீங்கள் இந்த லைட்டரை வச்சு எடுக்கும் போது நமக்கு நல்லாவும் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பில் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு சிந்திருந்தாலும் நமக்கு இந்த கொசு நமக்கு வந்து அதாவது இந்த குட்டி குட்டி கொசு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நமக்கு டென்ஷன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ஈ வந்து நம்மளை வெறுப்பேற்றும். அந்த நேரத்தில் வந்து இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சொல்யூஷனை நல்லா இதை ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இந்த ஸ்ப்ரே பண்ணுற பாட்டிலில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா சைஸுமே இருக்கும். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு, ஃபுல்லாக நம்ம வந்து ஏதாவது ஒரு சும்மா கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அது மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலையில தாங்க இருக்குது. இது ஒன்று வாங்கி வச்சுட்டா நமக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது நான் வந்து கவுண்டர் டாப் மேலே அந்த டைல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிக்கலாங்க. இது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியோ இல்லைன்னா வந்து நியூஸ் பேப்பரோ வச்சு அடுப்பை தொடச்சி எடுத்துருங்க. இது மாதிரி தொடச்சி நல்லா க்ளீனாக வைக்கும் போது நமக்கு இந்த ஈ கொசு, அதாவது குட்டி குட்டி கொசு இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையும் வராது. கிச்சனும் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மழை காலத்தில் நமக்கு ஒரு மாதிரி நமக்கு வீடே பார்த்திங்கன்னா ஓதம் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி வாடை வரும் இல்லையா, அந்த வாடை நமக்கு வராதுங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் உங்கள் வந்து கால் மிதியில் எல்லாத்துலேயும் இங்கே இதை ஸ்ப்ரே பண்ணி விடும் போது நமக்கு வந்து அந்த இடம்லாம் நமக்கு ஈரமானாலுமே நமக்கு அந்த நம்ம போட்டோம் இல்லையா லெமன் அந்த பட்டை அதோட ஸ்மெல் தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பசங்க இந்த மாதிரி ஷூ வந்து போட்டுட்டு போகும்போது என்ன ஆகும்னா, மழையில் நனைஞ்சிருச்சு நம்ம காய வைப்போம். காய வச்சா என்ன ஆகும்னா, மேல் வரைக்கும் நமக்கு நல்லாவே காஞ்சிருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஈரம் அப்படியே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். என்னதான் நம்ம ஃபேன் காற்றுல வச்சாலும் சரி, இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, அந்த வெயிலையும் நம்ம நல்லா காய வைக்க முடியாது இல்லையா? அந்த நேரத்தில் என்ன பண்ணிங்கன்னா, அதாவது ஃபேன் காற்றுல மேலே காஞ்சிருங்க, உள்ளே நமக்கு காயாதுல்ல. அதனால நீங்கள் இது மாதிரி நியூஸ் பேப்பரோ அப்படி இல்லைன்னா நான் இது மாதிரி யூஸ் பண்ணுற பேப்பர் ஏதாவது நீங்கள் ஒரு பேப்பரை இது மாதிரி நல்லா கசக்கி நம்ம உள்ளே வச்சிடலாம். இது மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த ஈரத்தன்மையெல்லாம் அது இழுத்துருங்க. இழுத்துட்டு நமக்கு சீக்கிரமாக இந்த ஷூ வந்து காஞ்சி வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம வச்சுருந்தோம்ல அந்த தண்ணி, அதை வந்து இந்த ஜிங்க்கில் நான் லைட்டாக போட்டுக்கிறேன். இந்த ஜிங்க்கில் கூட நமக்கு வந்து ஒரு விதமாக வந்து ஈமுக்கும் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த நேரத்தில் இது மாதிரி இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றும் போது நமக்கு அதுலேயும் நல்லா ஸ்மெல் எதுவும் வராமல் நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி போடாதீங்க. இதை வந்து ஜிங்க்கு பக்கத்துலேயே வச்சுருங்க. சில டைம் நம்ம எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சாலே அங்கே வந்து அந்த கொசு வரும். ஆனால் இப்போ நம்ம இதை இந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டு கொதிக்க வச்சதால இந்த எலுமிச்சை பழம் வைக்கும் போது இதுக்கு வந்து கொசு வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமானது, நம்ம வீட்டில் பாத்திரத்தை தேய்க்கிறது தாங்க பெரிய விஷயமா இருக்கும். நம்ம வந்து இந்த மழை காலத்தில் பாத்திரம் தேய்க்கும் போது தான் நம்ம உடம்பு கையெல்லாம் ஈரமாகவே இருக்கும். அப்போ தான் நமக்கு சளி பிடிக்கிறதும் ஒரு பிரச்சனையாகும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா, இது மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய கவர், உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் அதை மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு இன்னொருத்தரோட ஹெல்ப் தேவைப்படுங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது மாதிரி ரோல் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இந்த ஹேண்ட் க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடையிலே ரொம்ப சீப்பாக கிடைக்குதுங்க. இதை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு க்ளவுஸ் பெருசாக இருக்குல்ல, அது வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இதை போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இது மாதிரி எவ்வளோ சாமானாலுமே கடகடன்னு தேய்ச்சிட்டு கழுவி நம்ம எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒரு டம்ளர் உங்களுக்கு கழுவி காட்டுறேன். ஏன்னா நான் எல்லா சாமானையும் நான் கழுவி காட்டும் போது நமக்கு வந்து நேரம் வந்து நிறைய ஆகிடும். அதனால் ஒரு டம்ளர் நான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன். இப்போ கழுவி காட்டிட்டு நான் உங்களுக்கு அந்த கவர் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி தண்ணி கூட பட்டிருக்காது. இதே மாதிரி நீங்கள் வந்து துணி துவைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து வாஷிங் மிஷின் இல்லை, இல்லைன்னா ஏதாவது ஒரு முக்கியமான துணி நம்ம பசங்களோட யூனிஃபார்ம் துவைக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் இது மாதிரி கவர் போட்டுட்டு நீங்கள் துவைக்கும் போது நமக்கு கை ஃபுல்லாக மேல் கை வரையுமே நமக்கு ஈரமாகாமல் இருக்கும். இது ஒரு நல்ல ஐடியா. உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு காட்டுறேன். ஒரு துளி தண்ணி கூட இல்லை. சூப்பராக நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். துணி துவைக்கிறதுனாலும் துவைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னொரு செகண்ட் சேனலும் இருக்குது, அதில் குக்கிங்லாம் நான் போட்டிருக்கேன். அதுவும் தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.